Hi hello guys, Cook with Comali season 5ல Priyanka and மணிமேகலையோட சண்டை இஷ்யூ பெரிய அளவு பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் இப்போ ரெண்டு பேர் open அப் ஆயிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஒன்று அவங்களுடைய ஹஸ்பண்ட் ஹுசேன், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா sunitha அவர்கள் இவ்வளோ போல்டாக பேசியிருக்காங்களே அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஃபரீனாவும் இதை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்கான பின்னணி என்னன்றதாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது குக் வித் கோமாளி சீசன் 5 அப்படின்ற விஷயம் இந்த ப்ரோக்ராம் ஆரம்பிக்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சலசலப்பு தான் ஆரம்பிச்சிச்சு. எல்லாருக்கும் தெரியும், செஃப் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வாப் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் அவருக்கு பதிலாக மாதம்பட்டி ரங்கராஜன் வந்திருப்பாரு. ஸோ இந்த சலசலப்பெல்லாம் அடுத்து நடந்திருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ போயிட்டு இருக்கக்கூடிய மணிமேகலை வெர்சஸ் பிரியங்காவோட ஃபைட் அப்படின்னு சொல்லாங்க. மணிமேகலை வந்து பார்த்தீங்கன்னா நிறையா டைம் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி உள்ளுக்குள்ளே நிறைய விஷயங்கள் போயிட்டுருக்கு, எல்லாமே நம்ம வந்து ஃப்ரீடமாக பண்ணிட முடியாது, அந்த மாதிரி தான் டிவி ஷோவில் ரன் ஆகிட்டு இருக்கோம் அப்படின்ற விஷயம். பட் இன்றைக்கி அவங்களே ஒரு கட்டத்துக்கு அப்புறம் open அப் ஆகிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது விஜே பிரியங்கா அவர்கள் கொடுக்கக்கூடிய ஒரு சில குறைச்சல்கள் அப்படின்னு சொல்லலாம். அந்த விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா இப்போ வெடிச்சு இருந்திருக்கு. அதாவது சுயமரியாதை, அதாவது செல்ஃப் ரெஸ்பெக்ட் இருக்கிற இடத்துல மட்டும்தான் வேலை செய்ய முடியும், அதை தாண்டி என்னால் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போல்டாக வந்திருக்காங்க. ஏன்னா பிரியங்கா பேச்சை நிறையா கேட்க வேண்டியது உள்ளே இருக்குது அப்படின்ற விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா மணிமேகலை ஓப்பனாக சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதை நான் ஹையர் அஃபீஷியல் கிட்ட சொன்னாலும் அவங்க இதுக்கு பெருசாக ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாங்க. அவங்க சீனியர் உங்களை விட, ஸோ கண்டிப்பாக அவங்க சொல்கிற விஷயத்த கொஞ்சம் அடிப்பணிஞ்சு போங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த மாதிரி செல்ஃப் ரெஸ்பெக்டை விட்டுட்டு என்னால் வேலை செய்ய முடியாதுன்றதுக்காக மொத்தமாக இந்த ஷோவை விட்டு நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ குவிட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். பட் உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய கோமாளி அவர்கள் கண்டிப்பாக யார் பக்கம் நியாயம் இருக்கும் அப்படின்னு விஷயம் தெரியும் இல்லையா? அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா sunitha அவர்கள் இந்த மாதிரி விஷயங்கள் உள்ள நிறையா நடந்துகிட்டே தான் இருக்குது. அதாவது டாமினேட் பண்ணி தான் பண்ணிகிட்டே இருக்காங்க பிரியங்கா அடிக்கடிக்கு. மணிமேகலை எங்ககிட்டே இந்த விஷயத்தெல்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்க. பட் இருந்தாலும் இதுக்கு பெரிய ஆக்ஷன் வந்து எடுக்க மாட்டாங்க. காரணம் பிரியங்காவுக்கு உள்ளே இருக்கக்கூடிய ஸ்ட்ராங்கான சப்போர்ட் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அவங்க நினச்சா என்ன வேணால் பண்ண முடியுன்ற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஒரு சாம்ராஜ்யத்தை உள்ளே கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரியங்கா எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்காங்க அப்படின்ற விஷயத்த sunitha அவர்கள் open அப் வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். பட் இவங்களுடைய ஹஸ்பண்ட் ஹுசைன் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஒரு சூப்பரான ஒரு விஷயத்தையும் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. அதாவது அவங்களுடைய ஸ்டேட்டஸ் சாமி கும்பிட்ற மாதிரி இருக்கக்கூடிய ஸ்டேட்டஸை போட்டு that's my girl அப்படின்னு சொல்லிட்டு போட்டு அவங்களை இன்னமும் என்கரேஜ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஃபரீனா அவர்களும் வந்து பார்த்திங்கன்னா இதே விஷயத்தை தான் பண்ணியிருக்காங்க. அதாவது நான் போகும்போதும் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்துச்சு. பட் இந்த டைரக்டர் என்ன சொன்னார்னா ஸ்டார்டிங் உங்களுக்கு அப்படியே தான் இருக்கும், போக போக நீங்கள் பிக்கப் ஆகிடலாம் அப்படின்னு சொன்னார். பட் இருந்தாலும் உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய சூழ்நிலையை பார்த்தா நம்ம பிக்கப் ஆகிற மாதிரி தெரியல. ஏன்னா அங்கே டாமினேஷன் விஷயம் நிறையவே இருக்குது. அதனால தான் நான் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸிட் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் குக் வித் கோமாளி இதுக்கப்புறம் நான் கண்டினியூ பண்ண போகிறதில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ பண்ணி போட்டிருப்பாங்க. அதே விஷயம் தான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா மணிமேகலைக்கும் நடந்திருக்கு. பட் இவங்களும் அதே ஒரு விஷயத்தை ஓப்பனாக போல்டாக சொல்லிட்டு சேனலை விட்டே போயிட்டாங்க. பட் இதுக்கப்புறம் குக் வித் கோமாளி ஷோ மட்டும்தான் பண்ண மாட்டாங்களா இல்லை வேறு எந்த ஷோவுமே பண்ண மாட்டாங்களா அப்படின்ற விஷயத்தை தெரியல. பட் இருந்தாலும் உள்ளே இருக்கக்கூடிய பிரியங்காவோட இன்ஃப்ளூயன்ஸ் பவர் வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு பெருசுன்றதில்ல. மறுபடியும் இவங்க இதுக்குள்ளே வர்றது கொஞ்சம் டவுட் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இவங்க மற்ற ஒரு ஷோவுக்கு போகிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை மற்ற ஒரு சேனலுக்கு போகிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அடுத்து என்ன பண்ண போகிறாங்கன்ற விஷயத்தை பொறுத்திருந்து பார்க்கலாம். இது வரைக்கும் பிரியங்கா ஒரு விஷயத்தை கூட பேசியோ வீடியோ பண்ணியோ இதுக்கு ஆப்போசிட்டாக போடவே இல்லைன்றது குறிப்பிடத்தக்கது.